அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தினுடைய கடைசி ஜும்ஆவில் நாம் இருக்கிறோம். ரமலான் வந்தது, இருந்தது, நடந்தது, கடந்தது என்கிற ரீதியில் நம்மிடத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை சற்றே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரமதான் வர்றதுக்கு முன்னாடி நினைவு சரியாக இருந்தால் ரஜபு மாதம் முதற்கொண்டு நாம் ரமதானை பற்றி பேசி வருகிறோம். ஜுமாவினுடைய உரைகளிலே புனிதமான மாதம் வர இருக்கிறது, நன்மைகளை அள்ளித்தர இருக்கிறது, அந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா என்று அதனுடைய சிறப்புகளை பற்றி ஏராளமான விஷயங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று மாதங்களாக நமக்கு மத்தியில் கடந்த ஜுமா வரை நேற்று இரவு வரைக்குமே பேசப்பட்டிருக்கிறது. சிந்தனைக்கான செய்தி என்ன என்று சொன்னால், கடந்த இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நபரும் சிந்திக்க வேண்டிய விஷயம், தனிப்பட்ட முறையிலே ரமதானிற்கு முதல் நாள் வரை என்னிடத்தில் இந்த அமல் இல்லை, இந்த ரமதானில் நான் இதை செய்திருக்கிறேன் என்று எதை அல்லாஹ்விடத்தில் முற்படுத்தப் போகிறோம். நாம நமக்குள்ள சொல்லுங்கன்னு சொன்னா உள்ளதை சொல்லுவோம், உள்ளதை மறைப்போம், இல்லாததை சொல்லுவோம், செய்வோம் வேறு. ரமதான் வந்தது, இந்த ரமதானிலே இது நாள் வரை நான் தொழுகையில் பேணுதல் இல்லை, என்னுடைய தொழுகையை நான் சரி செய்திருக்கிறேன், துஆவில் நான் பேணுதலாக இருக்கிறேன், இந்த ரமதானில் நான் ஏத்திகாஃப் இருந்தேன், இனி மௌத்து வரைக்கும் நான் இருப்பேன் என்று நான் நிய்யத் செய்திருக்கிறேன், நிறைய திக்ர் செய்திருக்கிறேன், குர்ஆனை ஓதியிருக்கிறேன், குர்ஆன் ஓத தெரியாமல் இருந்தது நான் பழகிக்கொண்டேன். இப்படி அல்லாஹுடைய சன்னதியில் முற்படுத்துவதற்கு இந்த ரமதானில் நாம் ஏற்படுத்தி கொண்ட தயாரிப்பு என்ன? என்ன காரணம்னா, இன்னும் இரண்டு நாள் மூன்று நாள் அல்லாஹுடைய கிருபையிலே ரமதான் நம்மை விட்டும் கடந்துவிடும். அடுத்து பதினோரு மாதங்கள் மீண்டும் ரமதான் வரும், நாம் இருப்போமா? அதுதான் இங்கே கேள்வி. நிலையில்லாத வாழ்க்கை, நிலையில்லாத உலகம். ஆனால் அமலும் காலமும் நிலையானது, நிரந்தரமானது அல்லாஹ் நாடும் வரை. இந்த உலகத்தில் அல்லாஹ் நாடும் வரை எல்லாம் இருக்கும். நம்முடைய கேள்வி என்ன? சலாமத்தாக நாம் ரமதானை அடைந்தோம், அமலுக்கான வாய்ப்புகளையும் பெற்றிருந்தோம். ரமதான் வர்றது மட்டும் இல்லைங்க, அமல் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதும் பெரிய பாக்கியம். ஒரு சிலர் நோய் நொடிகளில் படுத்திருப்பாங்க வீடுகளில். ரமதான் வந்தது, நோன்பு வைக்க முடியாமல் எத்தனை நபர்கள் நமக்கு மத்தியில் இருக்கிறார்கள். ரமதான் வந்தது, தொழுக முடியாமல் நமக்கு மத்தியில் எத்தனை பேர் இருந்தார்கள். ஆனால் கவனத்திற்கான செய்தி, நாம் ரமதானை அடைந்தோம், நாம் நோன்பு வைத்திருக்கிறோம், பள்ளிவாசலிலே இறைவனின் பொருத்தத்தை நாடி ஜும்மாவுக்கு ஆரம்பத்திலேயே நாம் வந்திருக்கிறோம், தொழுதிருக்கிறோம், தராவி எல்லாம் தொழுதிருக்கிறோம். ஆனால் நம்முடைய நமக்கு நம்முடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வரக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ரமதானில் நாம் மேம்படுத்திய அமல்கள் என்ன?
ஏனைய பதினோரு மாசமும் நான் தொழுகையாளின்னு சொன்னால் அதே தொழுகையாளியாக ரமலானை கடக்கிறதுல என்ன சாதனை இருக்கிறது? நான் எப்பயுமே கரெக்டாக தொழுதுடுவேன், அஞ்சு வக்துக்கு பள்ளிக்கு வந்துடுவேன் நீங்க சொன்னீங்கன்னு சொன்னால் அது வல்ல இங்கே கேள்வி. ஏனைய பதினோரு மாதமும் தொழுகையாளி, இப்பையும் தொழுகையாளி, அந்த தொழுகை மேம்பட்டு இருக்கிறதா கேள்வி. அமல் ரீதியாக ரமலானில் நாம் மேம்படுத்தியவைகள் என்ன? ஏன் மேம்படுத்த வேண்டும்னா அடுத்த ரமலான் நமக்கு இருக்குமா இருக்காதாங்கிறது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இங்கே தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லுமன் அலைஹா ஃபான், துனியாவில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் அழிவிற்கு உட்பட்டது. ஒரு விஷயத்திற்கு தொடக்கம் என்று ஒன்று இருந்தால் நிச்சயம் மிக நிச்சயம் முடிவு என்பது இருக்கும். அல்லாஹ் அந்த நியதியை உலகத்தை அப்படித்தான் வைத்திருக்கிறான். மலக்குமார்கள் தொடங்கி அரிசு குருசில இருந்து எல்லா விஷயங்களும் எல்லா நபிமார்களுக்கும் மௌத்து இருக்கு. மௌத்துக்கே மௌத்து இருக்கிறது, மலக்குமார்களுக்கும் மௌத்து இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கிறது. முடிவில்லாத ஒரே விஷயம் அல்லாஹ் சூரா ரஹ்மானிலே சொல்லுகிறான், குல்லுமன் அலைஹா ஃபான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் அழியக்கூடியது. வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வை தவிர. இது மாதிரியான அழிவிற்கு உட்பட்ட நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்திலே அமல் ரீதியாக நம்மை நாம் எப்படி மேம்படுத்தி இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் கவலையோடு சிந்தித்தால் இதுவும் இபாதத்து தான். இபாதத்துனா என்னங்க? நாம் தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, சகாத்து கொடுக்கிறது, சதக்கா செய்யறது மட்டும் இல்லை, நல்ல விஷயங்களை கேட்பது, நல்ல விஷயங்களை பேசுவது, நல்ல விஷயங்களின் அடிப்படையில் சிந்திப்பதும் ஒரு பெரிய இபாதத்துங்க. ஃபிக்ருன்னு சொல்லுவாங்க அரபியில. என்னங்க ஃபிக்ர்? கவலை, சிந்தனை. ஃபிக்ருன்னு சொன்னா கவலை, சிந்தனை, அதுவும் ஒரு பெரிய இபாதத். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை ஒரு வசனத்திலே சொல்லும் பொழுது சூரா அல் பக்ராவுல நினைக்கிறேன், இன்ன இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். அல இம்ரானா சூரா பக்ராவாங்கிறது சரியாக நினைவில் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வானத்தின் பூமியை படைத்ததிலிருந்து இரவு பகல் மாறி மாறி வருவதிலிருந்து சிந்திக்கக்கூடியவர்களுக்கு நிறைய அத்தாட்சி இருக்கிறது. இந்த ஆயத்தை சொல்லிவிட்டு கண்மணி நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யார் ஒருவர் இந்த இறைவசனத்தை கேட்டு வானம் பூமியில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கவில்லையோ அவர் நாசமடைந்து விட்டார் அல்லது பாக்கியத்தை இழந்து விட்டார்னு சொல்லுவார். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வானம் பூமியை படைத்ததுல உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது, வானத்தை பாருங்கள், பூமியை பாருங்கள், சிந்தியுங்கள், படிப்பினை பெறுங்கள்னு சொல்றான். நாம் நம்முடைய அமல்களை பற்றி சிந்திப்பது நாம் செய்யக்கூடிய அமல்னு சொல்றோம். தொழுகிறது மட்டும் அமல் இல்லை, நாம் சரியாக தொழுதிருக்கிறோமா என்று யோசிப்பதும் அமல்.
நாம் சரியான முறையில் தொழுதிருக்கிறோமா, நோன்பு வச்சிருக்கிறோமா, நாம் இந்த மாதிரி ஒரு தவறை நாம் செய்துவிட்டோமே என்று நம்முடைய நன்மையை பற்றி யோசிப்பதும் நம்முடைய பாவங்களை பற்றி கை சேதப்படுவதும் ஒரு பெரிய அமல். அந்த வாய்ப்பை அல்லாஹ் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் தந்து விடுவதில்லை. எனவே நாம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், இந்த ரமதானை நாம் எப்படி கடத்தி இருக்கிறோம். இந்த உலகமும் உலகம் சார்ந்த விஷயங்களும் நாமாகட்டும் யாராகட்டும் நம்முடைய செல்வமாகட்டும் எதுவும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. மேல அல்லாஹுடைய வசனத்தில் சொன்னதை போல குல்லுமன் அலைஹா ஃபான், துன்யாவில் இருக்கக்கூடிய எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரக்கூடியது. நம்முடைய அமல்களும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அந்த நாள் எதுவென்று தெரியாது. இன்னும் மூன்று நாட்கள் மிச்சம் இருக்கிறது. பாக்கியமான இந்த நாட்கள், இந்த மாதம் கடந்து செல்வது. ஞாயிற்றுக்கிழமை பிறை பார்க்கப்பட்டால் ஞாயிறோடு முடிந்துவிடும் ரமதான். ஒரு நாள் எச்சா போகுதா, ரமதான் முப்பது கிடைக்கிறதா, திங்களோடு முடிந்தது. இன்னும் ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும் பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய ரமதானை நாம் அடைவதற்கு. ஞாயிற்றுக்கிழமை பிறை பார்க்கப்பட்டால் அன்றைக்கு மகரிப்பு வரைக்கும் உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது தெரியுமா? ஒரு ஃபரதை செய்யுங்கள், எழுபது ஃபரது செஞ்ச நன்மை கிடைக்கும். ஒரு சுண்ணத்தை செய்யுங்கள், ஏழு சுண்ண ஏழு ஃபரதை செஞ்ச நன்மை கிடைக்கும். நன்மையை வாரி வாரி வழங்கக்கூடிய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சற்றே கவலையோடு நிதானத்தோடு யோசிக்க வேண்டும். ஏனைய மாதங்களைப் போல் நாம் இந்த மாதத்தை அவ்வளவு எளிதாக கடந்து விடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல நம்முடைய படிப்பினைக்காக ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை சொல்லியிருக்கிறான். பாருங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசுகிறான் சூரா அல் அன்கபூத்தினுடைய ஆரம்ப வசனங்களிலே, அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன் வஹும் லா யுஃப்தனூன். நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம், நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம், நாங்கள் முஸ்லிம் என்று சொன்ன ஒரே காரணத்தினால் நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டு விடுவீர்கள் என்று நினைத்து கொண்டீர்களா என்று அல்லாஹ் கேட்டான். நாங்கள் முஸ்லிம், நாங்கள் முஃமின், நான் தொழுகையாளி, நான் இபாதத் செய்யக்கூடியவன், நான் தான தர்மம் தருகிறேன், நான் ஜகாத் கொடுக்கிறேன், நான் சரியாக இருக்கிறேன் என்ற ஒரே காரணத்தினால் என் நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடுவோம் என்று நினைத்துக் கொண்டீர்களா? நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ் சோதிக்கணும் முடிவு பண்ணிட்டா எல்லா நபர்களுக்கும் சோதனையை தரத்தான் போகிறான். சோதிக்காமல் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனால் படிப்பினைக்கான செய்தி என்னன்னு சொன்னா, நாம் நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய சோதனைகளிலிருந்து படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரமதானுடைய காலம் நிறைய நபர்கள் தொழுகாமல் இருக்கிறாங்க. அல்லாஹ் நம்மை பள்ளிவாசல் வரை கொண்டு வந்து அமர வைத்திருக்கிறானே, பார்க்கணும், படிப்பினை பெற வேண்டும். நிறைய நபர்களுக்கு தொழுகைக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லை, அல்லாஹ் நம்மை இங்கே வந்து அமர வைத்திருக்கிறான், பார்க்கணும், படிப்பினை பெறணும். நம்மை சுற்றி நம்ம இருக்கக்கூடிய நபர்களுடைய சோதனை என்பது அவர்களுக்கான சோதனை மட்டுமல்ல, நமக்கான படிப்பினை. காசாவில் இப்படி இருக்கிறது, பலஸ்தீனத்தில் இப்படி இருக்கிறது, வட மாநிலங்களில் இஸ்லாமியர்களுக்கு இப்படியெல்லாம் சிக்கல் இருக்கிறது, சிரமம் இருக்கிறது. அதையெல்லாம் வெறும் செய்தியாக பார்க்கக்கூடாது, நமக்கான படிப்பினையாக பார்க்க வேண்டும்.
காசாவில குண்டு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. காலை கண் விழித்தால் நாம் துனியாவில் இருப்போமா ஜன்னத்தில் இருப்போமா தெரியாத அந்த மக்களுக்கு அவ்வளவு ஈமானின் பெயரால், ஈமான் கொண்ட ஒரே காரணத்தினால், ஈமானிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஒரே காரணத்தினால் அவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். வீடு இல்லை, வாசல் இல்லை, தெருவில் தான் படுத்துக் கொள்ளுகிறார்கள், கிடைப்பதை சாப்பிடுகிறார்கள். இவ்வளவு கஷ்டத்திலையும் சிரமத்திலையும் இருக்கிறாங்க. நிறைய செய்திகள் நாம் பார்க்கிறோம், யாரும் தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. நம்முடைய கேள்வி என்ன? இதிலிருந்து உங்களுக்கு என்ன படிப்பினை? அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சலாமத்தை கொடுத்திருக்கிறான். இதே தாடியோடு இதே தொப்பியோடு நிம்மதியாக பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நைட்டு ரெண்டு மணிக்கு மைக்கை போட்டு நாம் தக்பீர் சொல்லுகிறோம். எந்த விதமான எதிர்ப்போ எந்த விதமான நெருக்கடியோ நமக்கு இல்லை, எந்த நெருக்கடியும் இல்லை, சலாமத்தாக இருக்கிறோம். இது நமக்கு கிடைச்சிருக்கிற எவ்வளவு பெரிய பாக்கியம். யாராவது யோசித்திருக்கிறோமா? நிம்மதியை நினைத்து பார்த்திருக்கிறோமா? அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? நீங்க போய் திருப்பூரில் டெல்லி வரைக்கும் ஒரு டிக்கெட் எடுங்கன்னு பார்ப்போம். திருப்பூர்ல இருந்து நிஜாமுதீனுக்கு ஒரு டிக்கெட் எடு. காட்பாடியை தாண்டி தமிழக எல்லையை தாண்டி நீங்கள் வெளியே போயிட்டா உங்களுடைய தாடியும் உங்களுடைய தொப்பியும் உங்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய காரியங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது தெரியுமா? தாடியை வச்சுட்டு தொப்பியை போட்டு ட்ரெயின்ல நீங்கள் உட்கார்ந்து குரானை ஓதினால் தேடி வந்து அடிக்கிறார்கள். எங்கேயும் இல்லை, இதே இந்தியாவில். தமிழகத்தில் நாம் ஈமானை எவ்வளவு நிம்மதியாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது மாதிரியான நேரங்களிலே நாம் இந்த நியமத்தை நினைத்து பார்த்திருக்கிறோமா? அதற்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா என்பதுதான் இங்கே கேள்வி. படிப்பினை நமக்கு வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் படக்கூடிய கஷ்டம் அவர்களுக்கான சோதனை மட்டுமல்ல நண்பர்களே, நமக்கான படிப்பினை. அல்லாஹ் நம்மை நிம்மதியாக வைத்திருக்கிறான். ஒரு காலம் இருந்தது, நன்றாக கவனித்து பாருங்கள், அல்லாஹ் எப்படியெல்லாம் முஃமின்களுடைய முஸ்லிம்களுடைய அந்த வாழ்க்கையை மாற்றியிருக்கிறான் என்பதா. ஒரு காலம் காபிர்கள் மக்காவில் வந்து ஈமானுடைய ஆரம்ப காலகட்டத்தில் முஸ்லிம்னு சொன்னால் அடிப்பார்கள், வெட்டுவார்கள். பாலைவனத்தை பாலைவனத்தினுடைய சூடான அந்த மணல்ல கொண்டு போய் சஹாபாக்களை வைத்து வேதனை செய்வார்கள். காலம் மாறியது. எப்படி மாறுச்சு? எந்த மக்கள் அடித்தார்களோ அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், அல்லது மக்காவை விட்டு வெளியே போனாங்க, இஸ்லாம் வலு பெற்றது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் காலத்தை மாற்றினான். அதே மாதிரி தான் இந்த மண்ணில் இந்தியாவில் முஸ்லிம்கள் முஃமின்கள் ஒரு காலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் முஃமின்கள் ஆட்சி செய்யல. முகலாய பேரரசு என்பது தமிழ்நாட்டில் இல்லை, வட மாநிலங்களில் இருந்தது. தொள்ளாயிரம் வருஷம், எட்நூறு வருஷம், தொள்ளாயிரம் வருஷம் ஆட்சி செய்த நபர்கள் இன்னைக்கு ஒரு தாடி வச்சுட்டு ரோட்ல நடக்க முடியல. அல்லாஹ் நியமத்தை மாற்றிவிட்டான். ஒரு காலத்தில் ஆட்சியை கொடுத்திருந்தான். ஆண்ட மக்கள் இந்தியாவில் தமிழகத்திற்கு முன்பதாகவே ஈமான் பரவி இருந்த தேசங்கள் வடக்கு மாநிலங்கள். ஆனால் இன்னைக்கு அங்க நிலைமை எப்படி இருக்கிறது? முஸ்லிம்கள் முஃமின்கள் என்று சொல்லி தைரியமாக வெளியே வர முடியாது. ஒரு காலத்துல மக்காவில் ம சஹாபாக்கள் எப்படி மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அந்த மாதிரி ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி, உயிரை பாதுகாப்பதற்காக இஸ்லாத்தின் பேரால் தப்பி ஓடக்கூடிய சூழ்நிலையில அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, நாம நிம்மதியாக இருக்கிறோம் என்று யாராவது நினைத்து பார்த்தோமா? இருபத்தி ஏழாவது கிழமை லைலத்துல் கத்ரினுடைய இரவு, பரக்கத்திற்கான இரவு, நன்மையை சம்பாதிக்கக்கூடிய இரவு. அந்த நாட்களிலும் கூட தெருக்களில் இருந்து நாம் கேலி கிண்டல்கள் செய்து கொண்டுதான் இருந்தோம். பள்ளிவாசல் நேற்று சொன்ன மாதிரி உள்ள இருந்த கூட்டத்தை விட இரண்டு மடங்கு கூட்டம் வெளியே நின்று கொண்டிருந்தது. நமக்கான நியமத்தை மறந்து நாம் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அங்கே வந்த நிலைமையை அல்லாஹ் இங்கே கொண்டு வருவதற்கு எத்தனை நாட்கள் ஆகிவிடும். அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்திருந்தான், அவர்கள் நன்றியோடு இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருந்தான், அவர்கள் ஈமானிலே இஸ்லாத்திலே வலுவாக இல்லை. அமல்களை கோட்டை விட்டார்கள். அல்லாஹ் நியமத்தை எடுத்துக்கொண்டான். நமக்கு கொஞ்ச நஞ்சம் இஸ்லாத்தின் பெயரால் சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறான். நாம் அமல் ரீதியாக எந்த நிலைமையில இருக்கிறோம்? கவலையோடு யோசிக்க வேண்டும். இதே லைலத்துல் கத்ருடைய இரவுல சாலைகளில் ஒன்றுக்கு நாலு பேர், அஞ்சு பேர், மூணு பேர் இருசக்கர வாகனங்கள்ல போய் பார்த்தோம்னா மடத்து குளத்துல அங்க அந்த பாலங்களுக்கு கீழே காவல்துறையினர்கள் முஸ்லிம் இளைஞர்களை பிடித்து வைத்திருக்கிறார். போயிட்டு வர்றவங்க சொல்றாங்க, பைக்கில் சாகசம் பண்றேங்கிற பேரில் கடகடன் ரோட்ல வேகமா ஓடவும் ஒடியாரவும் போலீஸ்காரன் பிடிச்சி வச்சு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கா இதுக்காகத்தான் லைலத்துல் கத்ருடைய இரவு நமக்கு இறக்கப்பட்டதா? கொண்டாட்டங்களுக்கான இரவா? இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி கேளிக்கையாக, கிண்டலாக, பாராமுகமாக இது மாதிரியான இரவுகளை நாம் கடக்கப் போகிறோம்? நமக்கு ஆயிரக்கணக்கான சவால்கள் இருக்கிறது. இது மாதிரியான நிலைமை தொடர்ந்து அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு சத்தியமாக இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கான நெருக்கடிகள், மார்க்கத்தை தாண்டி, கொள்கையை தாண்டி, அரசியல் ரீதியாக ஏராளமான நெருக்கடிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் கேலியாக விளையாண்டு கொண்டிருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நோன்பு முடிஞ்சு, நம்மை பொறுத்தவரை நோன்பு முடிஞ்சு, குரூப்பாக ஒரு சட்டை எடுத்துட்டோம், குரூப்பாக வேஷ்டி எடுத்துட்டோம், எல்லாம் சேர்ந்து செல்ஃபி எடுத்தாச்சு, நாகூர் ஹனீஃபா பாட்டோடு ஸ்டேட்டஸும் வச்சாச்சு, ஃபேஸ்புக்கில் போட்டாச்சு, முடிச்சு அவ்வளவுதான். அடுத்த மூணு நாளைக்கு பள்ளிவாசல்ல தொழுகைக்கு வழக்கமாக வர்றவர்கள் தான் வருவார்கள். அடுத்த மீட்டிங் ஈத் அன்னைக்கு காலையில் எட்டு மணி ஒன்பது மணி. நாம் சொல்றோம், லைலத்துல் கத்ரோ, பராஅத்தோ, மியராஜோ இது மாதிரியான நல்ல நாட்களோ கொண்டாட்டங்களுக்கானவை அல்ல. இளைஞர்கள் சற்றே கவனமாக இருக்கணும். இந்த துன்யா அல்லாஹ் சொல்றான், இன்னமல் ஹயாத்து துன்யா லைபுன் வலஹ்வு, இந்த துன்யா வீணானது, லைபு விளையாட்டானது. ஒயின்னத்தார ஆகிரத்தில் ஹியல் ஹைவான், மறுமைதான் உங்களுக்கு நிரந்தரமானது. அதை நோக்கிய எந்த முன்னெடுப்பை நாம் வைத்திருக்கிறோம்?
என்ன முன்னெடுப்பை வைத்திருக்கிறோம்? காலம் ஒன்று இருந்தது தெரியுமா? நமக்கெல்லாம் நல்லா தெரியும். வெள்ளிக்கிழமை பள்ளிக்கூடங்கள் விடுமுறை இருந்தது. வெள்ளி சனி தாங்க லீவு. ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளியும் சனியும் விடுமுறை. என்ன காரணம்? ஜும்மாவுக்காக, இபாதத்திற்காக அரசு இயந்திரங்கள் நமக்கான வளைந்த காலம் என்று தமிழகத்திலேயே இருந்தது. எனக்கு நினைவு தெரிந்து இருந்தது. ஆனால் இன்றைக்கு சனி ஞாயிறு தான் விடுமுறை. என்ன காரணம்? நீங்க இபாதத் செய்யுங்க, செய்யாம போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை, நாங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று அவர்கள் நம்மை விட்டும் தூரமாகி கொண்டார்கள். நம்மிடத்தில் அமல்ல பேணுதல் இல்லை. அல்லாஹ் கொடுத்திருந்தான், ஜும்மாவுக்கு விடுமுறையை கொடுத்திருந்தான். ஆனா இன்னைக்கு எப்படி சூழ்நிலை? மகாராஷ்டிராவில் ஈதுக்கு கூட விடுமுறை இல்லை என்று அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதெல்லாம் செய்திதானே. ஜும்மாவில் போய் இதை ஏன் பேசணும்? இங்கேதான் பேச வேண்டும். என்ன காரணம்னா, இவையெல்லாம் நமக்கான படிப்பினை. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஈமானிய சுதந்திரத்தை எந்த அளவில் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை சற்றே கவலையோடு யோசிக்க வேண்டும். வெறும் போட்டோ இருக்கிறதுக்கோ, ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கோ, அல்லது ஸ்டேட்டஸ் வைப்பதற்கோ அல்ல பள்ளிவாசல்களும் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அலங்காரங்களும். ஊரில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தா பள்ளிவாசலுடைய புகைப்படங்கள் பெரிதாக வைக்கப்பட்டிருக்கிறது. நோம்பு முடிஞ்ச அடுத்த நாள் பள்ளிவாசலுக்குள்ள வழக்கமாக வர்றவங்க தான் வர்றாங்களே தவிர மற்ற யாரையும் உள்ளே காணும். நான் திரும்பவும் சொல்றேன், ஸ்டேட்டஸ் வைப்பதற்காக அல்ல பள்ளிவாசல். நாம் எல்லா நபர்களும் ஏதாவது ஒரு நாளில் ஒன்றாக அமர்ந்து உட்கார்ந்து சிரித்து பேசுவதற்காக அல்ல பள்ளிவாசல் என்பது. இபாதத்தால் நிரப்பப்பட வேண்டியது. இந்த அமலில் நாம் கோட்டை விட்டால் நம்முடைய ஈமானிய சுதந்திரம் பறிக்கப்படும். பறிக்கப்படும்னு சொல்லி சொன்னால் கற்பனையாக பேசுற, ஏற்கனவே சொல்லிட்டு வந்ததை போல வடநாட்டில் வட மாநிலங்களிலே ஈமானிய சுதந்திரம் நிரப்பமாக இருந்தது. ஆன்மீகத்தில் அவர்கள் நமக்கு முந்தையவர்கள் தெரியுமா? தமிழக இந்தியாவில் ஒரு பழம்பெரும் பள்ளி பல பழம்பெரும் மதரசா தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசா எங்க இருக்கிறது? அங்கே தான் இருக்கிறது, வடநாட்டில் இருக்கிறது. நாம் சுதந்திரத்திற்கு போராடி கொண்டிருந்த காலத்திலே சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு பங்கை ஆலிம்களின் பெரும் கூட்டம் அங்கே கொடுத்திருக்கிறது. இன்னைக்கும் தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசால ஓத போறதுக்கு ட்ரெயின்ல நீங்கள் டிக்கெட் போட்டீங்கன்னு சொல்லி சொன்னா மதரசாவுடைய லெட்டர் இருந்தா டிக்கெட்டினுடைய அந்த ஃபீஸ்ல கன்சல்டிங் உண்டு. ஐம்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் குறைச்சு கொடுக்குறாங்க. இந்தியன் ரயில்வே செய்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? மதரசாக்கள் இந்த சுதந்திர இந்தியாவில் செய்த பங்களிப்பு. ஆனால் இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு? தொப்பி வச்சுட்டு தமிழ்நாட்டின் பார்டரை உங்களால் தாண்ட முடியாது நிம்மதியாக. பார்த்தால் அடிப்பார்கள். குர்ஆன் ஓதியதற்காக வேண்டி குஜராத்திலே ரயிலில் தாக்கப்பட்ட முதியவரை நாம் பார்த்தோம். மாட்டிறைச்சி வைத்திருப்பதின் பெயரால் வீடு பூந்து அடிக்கக்கூடிய, கொலை செய்யக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய கேள்வி, எங்கே நம்முடைய படிப்பினை?
நாம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், சோதனை என்பது சந்திக்கக்கூடியவர்களுக்கானது மட்டுமல்ல. ஒரு வீட்டில் ஒரு நபர் கை கால் முடியாமல் படுத்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அந்த கஷ்டம், அந்த சிரமம் அவர்களுக்கானது மட்டுமல்ல, அந்த படுத்து படுத்திருப்பவர்களுக்கானது மட்டுமல்ல, சுற்றி இருப்பவர்களுக்கானது. நாளை இந்த நிலைமையில் நீ வந்தால் எப்படி இருப்பாய் என்பதை யோசித்து உன்னுடைய கை கால் சலாமத்துக்கு நீ அல்லாஹுக்கு நன்றி செலுத்து என்பதையும் அல்லாஹ் இங்கே வைத்திருக்கிறான். நாம் படிப்பினை பெற வேண்டும். துன்யாவில் அல்லாஹ் எல்லா விஷயத்தையுமே படிப்பினைக்காகத்தான் வைத்திருக்கிறானே தவிர ஒருபோதும் வீணானவற்றுக்காக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவை படைக்கவில்லை. குர்ஆன்ல சொல்றான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். படைப்புக்கு என்னை வணங்குவதற்காக வேண்டியே தவிர துன்யாவில் நான் யா மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைக்கவில்லைன்னு சொல்றான். படைப்பிற்கான நோக்கம் இபாதத்து தான். படைப்பிற்கான நோக்கம் இபாதத்து தான். கொள்கையின் பெயரால் நம்மை நாம் பிரித்துக் கொண்டிருக்கிறோம். தொப்பி போடுறதா வேணாமா, தக்பீர் இங்கே கட்டுறதா அங்கே கட்டுறதா, ருக்குவுல காலை இங்கே வைக்கிறதா கையை அங்கே வைக்கிறதா, இதை தாண்டி இஸ்லாமிய இஸ்லாம் சந்திக்கக்கூடிய சவால்களில் நாம் கோட்டை விட்டு விட்டோம். கொள்கையை கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம் அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்கு தயாராக நம்மை குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாம கவனிக்கல. கொள்கையின் பெயரால் பிரிந்து கிடக்கிறோம். வீணான குரோதங்களின் பெயரால் நம்ம நமக்குள் நாம் பிரிவினையை இடைவெளியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பக்கம் இந்த இஸ்லாம், இந்த மார்க்கம் நம்மிடத்திலிருந்து பிடுங்கப்படுவதற்கான அபீஷியலாக நம்மிடத்திலிருந்து இஸ்லாத்தை பறிப்பதற்கு நிறைய வேலைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய அந்த ஈமானிய நிலைமை என்பது நமக்கான பெரும் படிப்பினை. இந்த துன்யாவில் அமலை விட வேறு எந்த விஷயமும் நமக்கு முக்கியம் இல்லை. நாளை கபருக்கு கொண்டு போகக்கூடியது எது? நம்முடைய அமல்கள் தான். நம்முடைய அமல்களைத்தான் நம்ம துன்யாவுடன் கொண்டு போக போறோம். நம்முடைய செல்வங்களை அல்ல, நம்முடைய அந்தஸ்துகளை அல்ல, நம்முடைய பதவியை அல்ல, நம்முடைய மற்ற எந்த விஷயங்களும் அல்ல. கபருக்கு போறப்ப நம்முடைய அமல்கள் மட்டும்தான் நமக்கு கூட வரும். அமல்னு சொல்லி சொன்னால் நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள், ஃபரது மட்டுமே அமல் அல்ல. நம்முடைய அமல்களினுடைய அடிப்படை என்பது ஃபரது, சுன்னத்து, வாஜிபு, முஸ்தஹப் என்று பல்வேறு படித்தரங்கள் இருக்கிறது. இன்னைக்கு கொள்கையினுடைய அந்த திணிப்பு நம்முடைய சிந்தனையில எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா, சுன்னத்து தானே செய்யணுமா, தேவையில்லையே. சஹாபாக்கள் எல்லாம் சட்டை இல்லாம தொழுதாங்க, நாங்க தொப்பி இல்லாம தொழுதா என்ன தப்புன்னு கேட்கிறான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொப்பியை இழப்போம், தாடியை இழப்போம். நாளைக்கு முதல் சஃப்ல இமாமுக்கு பின்னால் ஒருவர் முக்கா காலுக்கு சட்டை போட்டு வந்து நிற்பார். கேட்டா அவுரத் மறைக்கப்பட்டிருக்கிறது, தொழுகை ஜாயிசு தானேன்னு கேட்பாங்க. அமல்களுக்கான அலங்காரம் வெறுமனே ஃபரது மட்டுமே மார்க்கத்தினுடைய அடிப்படை அல்ல. விளங்கிக் கொள்ளுங்கள், சுன்னத்தும் இந்த மார்க்கத்தின் அடிப்படை தான். நீங்கள் எப்பொழுது ஒரு அமலை சுன்னத்து தானேன்னு கேட்பீங்களோ அப்போ நாம் சொல்லுவோம் அது சுன்னத்தல்ல, ஃபரது.
சுன்னத்தல்ல, ஃபரது. முன் சுன்னத்து தானே, தொழுகணுமா நீங்கள் கேட்டால் இல்லை, முன் சுன்னத்தல்ல, அது ஃபரது, தொழுகுன்னு சொல்லுவோம். மார்க்கத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்பது வெறும் ஃபரது மட்டுமே அல்ல, அதை கொண்டு மட்டுமே உங்களால் ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. என்ன காரணம்னா ஆத்து ஜக்கா, ஜக்காத்தை கொடுங்க, அவ்வளவுதான் குர்ஆன்ல இருக்கு. சுன்னத்தை விட்டு போட்டு ஆத்து ஜக்காவுக்கு நீங்கள் அமல் செய்யுங்கள் பார்க்க முடியாது. நபியின் வாழ்க்கையும் வஹிதான். மார்க்கத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும். மார்க்கம் உங்களுக்கு அலங்காரம் என்கிற பெயரில், நல்லவை என்கிற பெயரில், ஜாயிஸ் என்கிற பெயரில், சுன்னத் என்கிற பெயரில், ஃபரது என்கிற பெயரில் எதையெல்லாம் சொல்லி இருக்கிறதோ அந்த எல்லா அமல்களையும் நாம் இறுக்கி பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்படி பிடித்தால்தான் ஈமானிய சுதந்திரம் இந்த மண்ணில் நமக்கு தக்க வைக்கப்படும். இன்னும் காலம் கடக்கவில்லை, நாம் நிம்மதியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த மாநிலத்தில். இந்த நிலைமை மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அமல்களில் இந்த சமுதாயம் கவனம் செலுத்த வேண்டும். இதே கூட்டம் இன்றைக்கு அசருக்கும் இருக்கணும், நாளைக்கு ஃபஜ்ருக்கும் இருக்கணும். அப்படி என்ன பள்ளிவாசலை விட்டும் வணக்க வழிபாடுகளை விட்டும் நமக்கு என்னப்படி ஒரு சம்பாத்தியம் தேவை இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். நாம் திரும்ப சொல்றோம், நீங்க சம்பாதிக்கக்கூடிய அந்த வியாபார பொருட்களோடு கபருக்கு போக போறீங்களா? இல்ல, நீங்கள் தொழுத நன்மையோடு கபருக்கு போவீங்கள். நீங்கள் வழங்கிய தான தர்மத்தோடு நீங்க கபருக்கு போவீங்க. நீங்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய செல்வம் உங்களுடைய மௌத்துக்கு பின்னால் உங்களின் வாரிசுகளுக்கு பங்கு போட்டு கொடுக்கப்படும். ஒரு கோடி ரூபா நீங்க வந்து சம்பாதிச்சு உங்களுடைய பேங்க் பேலன்ஸாக, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக, உங்களுடைய அசையும் அசையா சொத்துக்களாக நீங்கள் சம்பாதிச்சு வச்சீங்கன்னு சொன்னால், இந்த நொடி நீங்கள் மரணித்தால் அடுத்த நொடி அந்த ஒரு கோடி ரூபா உங்களுடைய குடும்பத்தால் பங்கு போட்டு பிரிக்கப்படும். உங்களுடைய நன்மை ஒருபோதும் பிரிக்கப்படாது. நாம ஏற்கனவே சொன்னதை போல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னத்தாரல் ஆகிரத்துல ஹியல் ஹைவான், மறுமை தான் அசல், அதற்கான முன்னோட்டம் தான் இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய அமல்கள். அமல் ரீதியாக நாம் மிக உறுதியாக இருக்க வேண்டும். கொள்கையினுடைய விஷயத்திலே தெளிவாக இருக்க வேண்டும். இஸ்லாம் ஈமான் என்று வந்துவிட்டதுன்னு சொல்லி சொன்னா எல்லா பகைமைகளையும் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு ஓரணியில் ஒற்றுமையாய் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். போராட்டத்திற்கான தல களங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. நமக்கான சவால்கள் அவ்வளவு இருக்கிறது. ஆனால் இதற்கு பின்பாகவும் என்னுடைய இயக்கம் உன்னுடைய இயக்கம், நான் தான் பெரிது நீதான் பெரிது, கொள்கையில் நீ இப்படி நான் அப்படி, அதுவெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மண்ணிலே ஒற்றுமையை முதல் முதலாக மக்களுக்கு கடமையாக்கிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். ஒரு இமாம் பின்னால் நிற்கக்கூடியவர் முசாஃபராக இருந்தாலும் சரி, அரசராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இமாமுக்கு ஒரு நொடி ஒரு முடிய அளவிற்கு கூட நீங்கள் முன்னால் வர முடியும். இமாமுக்கு பின்னால் அணிவகுத்து அவர் குனிந்தால் குனிய வேண்டும், நிமிர்ந்தால் நிமிர வேண்டும் சொல்லி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இன்னும் இந்த சமுதாயம் பள்ளிவாசலிலே ஒற்றுமையை பேணிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒற்றுமை பள்ளியில மட்டும் இருக்கக்கூடாது, வாழ்க்கையிலையும் இருக்கும். தந்தை குடும்பத்திற்கு மூத்தவர் சொன்னால் கேட்க வேண்டும். என்ன அத்தாவுக்கு வயசாகி போச்சு அவர் சொல்றதா நான் கேட்கறதா இருக்க.
குடும்ப அடிப்படையில் ஒற்றுமை இருக்க வேண்டும். நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள், நம்முடைய குழந்தை நல்ல புத்தி, நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்பாடுகள் அவர்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். நம்முடைய பெற்றோருக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். நம்முடைய பொறுப்புதாரிகளுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அத்தியுல்லாஹ், அல்லாஹுக்கு வழிபடுங்கள், அத்தியுர் ரசூல், ரசூலுக்கு வழிபடுங்கள், உலுல் அம்ரி மின்கும், உங்களில் பொறுப்புதாரிகளுக்கு நீங்கள் கட்டுப்பட்டுக் கொள்ளுங்கள், ஒன்றாக இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள். தொழுகையிலே மட்டுமல்ல ஒற்றுமை என்பது சமுதாயத்தின் எல்லா நிலைமையிலேயும் இருக்கிறது. சும்மா வீம்புக்கும் அநியாயத்துக்கும் நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் இப்படிதான் இருப்பேன், நீ அப்படிதான் இருப்பேன்னு சொல்லி இன்னும் நாம் அடித்துக் கொண்டிருந்தால் நாம் பார்க்கக்கூடிய பாலஸ்தீனத்துடைய நிலைமை, நாம் பார்க்கக்கூடிய வடமாநிலங்களின் நிலைமை வெகு விரைவாகவே நம்மை வந்து அண்டிவிடும் என்பதை இந்த முபாரக்கான நல்ல நேரத்தில் உங்களுடைய சிந்தனைக்கு கவலையாக கொண்டு வருகிறேன். வாலிபர்களுடைய, சிறுவர்களுடைய, பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் பெற்றோர்கள் தயவு செய்து கவனம் செலுத்த வேண்டும். நல்ல சிந்தனைகளை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்ம குழந்தைகளுக்கு நாம தான் சொல்லணும், நம்ம குழந்தைகளுக்கு நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நிறைய பேர் கவலையாக சொன்ன விஷயம், நம்ம மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு பயமா இருக்குது, வீட்டில இருந்து சண்டைக்கு வந்துடுறாங்க, பசங்க ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கிறப்ப நீங்க ஏதாச்சும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சிறுவர்களிடத்தில் பேசுவதற்கு பயமாக இருக்கிறது, பெற்றோர்கள் சண்டைக்கு வந்துடுறாங்கன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது. குழந்தைகள் நல்ல புத்திமதியோடு, நல்ல சிந்தனையோடு சரியாக வளர்த்து வார்த்து எடுக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட குழந்தைகள் நாளைக்கு இந்த சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். நாம் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இன்றைக்கு நமக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், வாலிபர்கள் நாளைக்கு இந்த சமுதாயத்தின் பாதுகாவலர்களாக முன்னணியில் நிற்கப் போகிறார்கள். இந்த பள்ளிவாசலுடைய முத்தவல்லிகளாக, பொறுப்புதாரிகளாக, அரசியல் ரீதியான தலைவர்களாக, சிறந்த வியாபாரிகளாக, நியாயம் தர்மம் பேசக்கூடிய நல்ல மக்களாக நாளைக்கு இந்த சமுதாயத்தில் யார் வரப்போகிறார்? இந்த குழந்தைகள் தான் வரப்போகிறார்கள், இந்த வாலிபர்கள் தான் வரப்போகிறார்கள். அப்படி வரும்பொழுது மார்க்கத்தின் ஞானம் அவர்களுக்கு இருக்கணும்னு சொல்லி சொன்னா இப்பொழுது நாம் அவர்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். இதை படிச்சா இவ்வளவு கிடைக்கும்னு சொல்லி பேசக்கூடிய நாம் இது மாதிரியான நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும். குர்ஆனின் வரலாறுகள் வீடுகளில் பேசப்பட வேண்டும். நல்ல புத்திமதிகள் சொல்லப்பட வேண்டும். ஒருவேளை நம்முடைய குழந்தைகள் சமூகத்தால் கண்டிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னா நியாயத்தோடும் நீதத்தோடும் நேர்மையோடும் நடந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலேயும் அவர்களுடைய நலவை பின்னுக்கு தள்ளக்கூடிய சமுதாயமாக நாம் மாறிவிடக்கூடாது. ஒருத்தர் நல்லது செய்கிறாருன்னா அவருக்கு ஒருபோதும் நாம் உபத்திரவம் தரக்கூடியவர்களாக மாறிவிடக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஈமானிய சுதந்திரத்தை நமக்கு தரப்படுத்துவானாக. காலமெல்லாம் மௌத்து வரை, ஹயாத் வரை, மறுமை வரை இந்த மண்ணில் இப்படியே அமைதியாக, ஒற்றுமையானவர்களாக, நிம்மதியானவர்களாக, பள்ளியிலே இருந்து தொழக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கான சூழ்நிலைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறுதி வரை இப்படியே வைத்திருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.